கும்பம் ராசி கும்பம் லக்னத்தில் பிறந்தவர்களுக்கு இதுவரையில் கும்பம் ராசியில் பயணித்த சுக்கிரன் இரண்டாயிரத்து இருபத்தைந்து ஜனவரி மாதம் இருபத்தெட்டாம் தேதி மீனம் ராசிக்குள் நுழைந்து உச்சம் பெற்று பயணிக்கிறார். மே மாதம் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரை மீனம் ராசியில் சுக்கிரன் சுமார் நூற்று இருபத்து நான்கு நாட்கள் பயணிக்க இருக்கிறார். பொதுவாக சுக்கிரன் ஒரு ராசியில் சுமார் இருபத்தைந்திலிருந்து முப்பது நாட்கள் பயணிப்பார். ஆனால் தற்போது மீனம் ராசியில் உச்சம் பெற்று மிகப்பெரிய அளவிலான பலத்தோடு சுமார் நான்கு மாத காலகட்டங்கள் பயணிக்க இருப்பதால் உங்களுக்கு இந்த காலகட்டங்களில் வாழ்க்கையில் மிகப்பெரிய அளவிலான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் அதிர்ஷ்ட யோகங்களையும் சுக்கிர பகவானால் நிறைந்து பெற முடியும். மார்ச் மாதம் ஒன்றாம் தேதியிலிருந்து ஏப்ரல் மாதம் பதினான்காம் தேதி வரையில் சுமார் நாற்பத்து நான்கு நாட்கள் சுக்கிரன் மீனம் ராசியில் வக்ரம் பெறுவார். இந்த வக்ர நிலை காலகட்டத்திலும் பிரம்மாண்டமான முன்னேற்றங்கள் நிறைந்து உண்டு. என்பது மட்டுமில்லாமல் பணவரவுக்கு அதிகாரம் படைத்தவர் சுக்கிரன் என்பதால் அவர் உச்சம் பெற்று பலமாக இருப்பதால் உங்களுக்கு பணம் குன்று குன்றாய் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் நல்லபல பண வரவிற்கான நிகழ்வுகளை கண்டிப்பாக ஏற்படுத்திக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பம் வாக்கு தனஸ்தானத்திற்குள் சுக்கிரன் நுழைந்து உச்சம் பெறுகிறார். உங்களுடைய ராசியின் அதிபதியாக இருக்கக்கூடிய சனியின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய சுக்கிரன் மிகவும் சகாயமானவராக உங்களுக்கு திகழ்கிறார். இப்படிப்பட்டவர் மிகவும் பலமாக உங்களுடைய ஜென்மராசியை விட்டு விலகி ராசிக்கு இரண்டாமிடத்தில் உச்சம் பெற்று பயணிப்பது மிகச் சிறந்த வரவேற்கத்தக்க நல்லபல அதிர்ஷ்ட யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய அமைப்பாக கருதப்படுகிறது. கோச்சாரத்தில் சுக்கிரனை பொறுத்தமட்டில் இரண்டு நான்கு ஐந்து ஏழு ஒன்பது பதினொன்று போன்ற இடங்களில் சஞ்சரிக்கும்போது பிரம்மாண்டமான அதிரடியான முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் வாரி வழங்குவார். அப்படிப்பட்ட இடங்களில் ஒரு இடமாக இருக்கக்கூடிய உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் அமர்வது மட்டுமில்லாமல் உச்சம் பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான மாறுதல்களும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனின் அமைப்பு காரணமாக இனிதாக நிறைந்து கிடைக்கும். என்பது மட்டுமில்லாமல் இந்த தருணத்தில் உங்களுக்கு ஜென்மசனி முடிவடையக்கூடிய தருவாயில் இருப்பதும் கூடுதல் சிறப்பு பலன்களை அள்ளிக் கொடுக்கும். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் எந்த பணியை மேற்கொண்டாலும் அவற்றில் எந்தவிதமான சிரமங்களும் சிக்கல்களும் காரியத்தடை தாமதங்களும் இல்லாமல் மிகச் சிறப்பாக மாற்றிக்கொள்வதற்கான அதிர்ஷ்டங்களை சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். உங்களுடைய ராசிக்கு நான்காமிடமான சுகஸ்தானத்திற்கும் ஒன்பதாமிடமான பாக்கியஸ்தானத்திற்கும் சுக்கிரன் அதிபதியாக இருக்கிறார். உங்களுக்கு பாக்கியாதிபதியாகவும் சுகாதிபதியாகவும் இருக்கக்கூடிய சுக்கிரன் இரண்டில் உச்சநிலையில் சஞ்சரிப்பது சிறப்பு. எனவே கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இந்த தருணத்தில் நீங்கள் நினைப்பதை விட மிகச் சிறப்பாக உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற காரிய தடைகள் தாமதங்கள் சிக்கல்கள் சிரமங்கள் என அனைத்தையும் நீக்கி பிரம்மாண்டமான அதிரடியான அபரிவிதமான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் உங்களுக்கு பணவரவு அதிகரித்து சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை அபரிவிதமாக சந்திக்கக்கூடிய அருமையான பல்வேறு விதங்களான வாய்ப்புகள் எந்த விதமான தாமதங்களும் தடைகளும் இல்லாமல் உங்களை தேடி வரும். இந்த வாய்ப்புகளை நீங்கள் சரியாக பயன்படுத்திக் கொண்டால் உங்களுடைய வாழ்க்கையில் இருந்து கொண்டிருக்கின்ற எல்லா கஷ்ட நஷ்டங்களும் விலகி நன்மைகள் நிறைந்து கிடைக்கும்.
கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வாழ்க்கையில் சொகுசான ஆடம்பரமான வசதி வாய்ப்புகள், செல்வச்செழிப்புகள், திடீரதிர்ஷ்டங்கள், திடீர் யோகங்கள் என எல்லாவற்றையும் சந்திக்க வேண்டும் என்றால் அது கண்டிப்பாக சுக்கிரனின் அருள் ஆசிகள் இல்லாமல் சாத்தியம் இல்லை. இந்த வகையில் தற்போது கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரன் மிகவும் பலமாக ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று அவருடைய நண்பராக இருக்கக்கூடிய ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பது சிறப்பு. எனவே இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கண்டிப்பாக மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வளர்ச்சிகளை சுக்கிரன் வாரி வழங்குகிறார். இரண்டாயிரத்து இருபத்தைந்து மார்ச் மாதம் இருபத்தொன்பதாம் தேதி முதல் உங்களுக்கு ஜென்மசனி முடிவடைகிறது. சனி பொதுவாக மற்றொரு ராசிக்கு மாறுவதற்கு சுமார் ஐந்து மாத காலகட்டத்திற்கு முன்னதாகவே அதற்காக செயல்பட ஆரம்பித்து விடுவார் என்பதால் இந்த தருணத்தில் இருந்தே உங்களுக்கு ஜென்மசனியின் தாக்கங்கள், கஷ்டநஷ்டங்கள் என அனைத்தும் மறைந்துவிடும். இந்த தருணத்தில் பலமாக சுக்கிரன் உச்சம் பெற்று பயணிப்பதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட மிகச் சிறந்த அபரிவிதமான நன்மைகளும் முன்னேற்றங்களும் பணவரவுகளும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் குடும்பத்தில் திருமணம் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சுப விசேஷங்கள் மிகச் சிறப்பாக நடந்தேறும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு சுக்கிரபுத்தியோ சுக்கிரதிசையோ நடைபெற்றால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய நற்பலன்கள் பன்மடங்கு அதிக அளவில் கிடைக்கும். இல்லாவிட்டாலும் கோச்சாரத்தில் அமைந்திருக்கக்கூடிய உச்சம் பெற்ற சுக்கிரனின் அமைப்பு காரணமாக கிடைக்க வேண்டிய பலன்கள் கண்டிப்பாக உங்களுக்கு கிடைத்தே தீரும். கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு எதிர்பாராத பொருளாதார ரீதியான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் கண்டிப்பாக உண்டு. நீங்கள் தொட்டதெல்லாம் பொன்னாகும், கெட்டதெல்லாம் உங்களை விட்டு விலகும், சென்ற இடமெல்லாம் சிறப்பு கிடைக்கும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான அருமையான முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் பணவரவுகளையும் சந்திக்கக்கூடிய விதத்தில் மிகச்சிறந்த அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகளை எந்தவிதமான சிக்கல்களும் சிரமங்களும் இல்லாமல் சந்திப்பதற்கான அதிர்ஷ்டங்கள் நிறைந்து கிடைக்கிறது. மிகப்பெரிய அளவில் இருந்து கொண்டிருந்த கஷ்ட நஷ்டங்கள், சிரமங்கள், சிக்கல்கள் என அனைத்தையும் முழுவதுமாக நீக்கி நல்ல முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் இனிதாக சந்திக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான நிகழ்வுகள் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிகவும் சாதகமாக அமைகிறது. உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரனுக்கு சனி, புதன், ராகு, கேது, குரு, செவ்வாய் போன்ற கிரகங்கள் நட்பு கிரகங்களாக இருக்கின்றன. அவ்வாறான நட்பு கிரகங்களில் ஒரு கிரகமான ராகுவோடு தற்போது சேர்க்கை பெற்று பலமான வளர்ச்சிகளையும் முன்னேற்றங்களையும் ஏற்படுத்திக் கொடுக்கிறார் சுக்கிரன். என்பது மட்டுமில்லாமல் சுக்கிரனின் நட்பு கிரகமாக இருக்கக்கூடிய குருவின் வீட்டில் பயணித்துக் கொண்டிருக்கிறார். சுக்கிரனுக்கு வீடு கொடுத்த குருபகவான் சுக்கிரனின் வீட்டில் பலமாக சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார். எனவே இந்த தருணத்தில் குரு சுக்கிர பரிவர்த்தனை யோகம் வலுவாக உருவாகிறது. இந்த யோகத்தின் காரணமாக உங்களுக்கு பணவரவுகள் அதிகரிக்கும். பணம் குன்று குன்றாய் குவியும் என்று சொல்லக்கூடிய விதத்தில் சரளமான பணப்புழக்கங்கள் ஏற்பட்டு பொருளாதார நிலை உயரும். என்பது மட்டுமில்லாமல் விரைவில் சனி சுக்கிரனோடு சேர்க்கை பெறப்போவதால் இந்த தருணத்திலிருந்தே உங்களுக்கு பணவசிய யோகம் அபரிவிதமாக கிடைக்கிறது. ஆக குருசுக்கிர பரிவர்த்தனை யோகம் மற்றும் பணவசிய யோகம் போன்றவற்றால் அபரிவிதமான பணவரவுகள் உங்களுக்கு கண்டிப்பாக உண்டு. எனவே இந்த தருணத்தில் உங்களுடைய பெயரில் செல்வச்செழிப்புகளை அதிகரித்துக் கொள்வதற்கான அதிர்ஷ்டங்கள் எந்த விதமான தடை தாமதங்களும் இல்லாமல் உறுதியாக கிடைக்கும் என்பதை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் உறுதி செய்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் சஞ்சரித்துக் கொண்டு உங்களுடைய ராசிக்கு எட்டாமிடமான அஷ்டமஸ்தானத்தை தன்னுடைய சப்தம பார்வையால் பலமாக பார்வையிடுகிறார்.
சுக்கிரனின் பார்வையால் அஷ்டமஸ்தானம் பலம் பெறுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான அஷ்டம பாதிப்புகள் மறையும். என்பது மட்டுமில்லாமல் காரிய தடைகள், தாமதங்கள், கஷ்ட நஷ்டங்கள், சிக்கல்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்படுகிறது. நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களும் வளர்ச்சிகளும் நிச்சயமாக நிறைந்து கிடைக்கக்கூடிய விதத்தில் அருமையான சந்தர்ப்பங்களை சந்திப்பதற்கான அற்புதமான மிகச்சிறப்பான அதிர்ஷ்ட யோகம் கண்டிப்பாக உண்டு. மிகப்பெரிய அளவில் இருந்து வந்த சுபவிசேஷங்களில் உள்ள காரிய தடைகள், தாமதங்கள், தோஷங்கள் அனைத்தும் இந்த நேரத்தில் நீங்கி பண வரவிற்கான நல்லபல சந்தர்ப்பங்களும் அதிர்ஷ்ட யோகங்களும் இனிதாக நிறைந்து கிடைக்கும். படித்துக் கொண்டிருப்பவர்களுக்கு கல்வியில் மிகச் சிறப்பான வளர்ச்சிகளும் முன்னேற்றங்களும் ஏற்படும். உங்களுடைய மகிழ்ச்சி, சந்தோஷம், ஆனந்தம் பன்மடங்கு அதிகரிப்பதற்கான சந்தர்ப்பங்களை சுக்கிரன் பலமாக உருவாக்கிக் கொடுக்கிறார். இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய குடும்ப சூழ்நிலையை பொறுத்தமட்டில் ராசிக்கு இரண்டாமிடமான குடும்பஸ்தானத்திற்குள் சுக்கிரன் உச்சம் பெற்று பலமாக ராகுவோடு சேர்க்கை பெற்று பயணித்துக் கொண்டிருப்பதால் பல்வேறு விதங்களான சுப நிகழ்வுகளை புத்துணர்ச்சியோடு உற்சாகமாக மேற்கொள்வதற்கான அதிர்ஷ்ட யோக வாய்ப்புகள் இனிதாக நிறைந்து கிடைக்கும். இந்த தருணத்தில் ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானம் பலம் பெறுவதால் உங்களுக்கு இருந்து கொண்டிருக்கின்ற கொடுக்கல் வாங்கலின் சிரமங்கள், சிக்கல்கள் நீங்கும். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் வாடகை வீட்டில் இருப்பவர்களுக்கு சொந்த வீட்டில் குடியேறுவதற்கான அதிர்ஷ்ட யோகங்கள் மிகவும் அருமையாக கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு கிடைக்கிறது. என்பது மட்டுமில்லாமல் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கின்றபடி பல்வேறு விதங்களான உடல்நல ஆரோக்கிய தொந்தரவுகள், தொல்லைகள் உள்ளிட்ட பல்வேறு விதங்களான சிக்கல்கள், சிரமங்களை நீக்கி முன்னேற்றங்களையும் நன்மைகளையும் பலமாக சந்திக்கக்கூடிய விதத்தில் நல்ல மாறுதல்கள் கண்டிப்பாக உங்களை தேடி வரும். இந்த தருணத்தில் உங்களுடைய உடல்நல ஆரோக்கியம் உங்களுடைய மனதிற்கு திருப்தி அளிக்கக்கூடிய விதத்தில் அமைவதற்கான சூழ்நிலைகள் பலமாக கிடைக்கிறது. இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு உத்தியோகம் ரீதியான பணிகளில் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட அதிக அளவிலான சக ஊழியர்கள், மேலதிகாரிகளின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். பல்வேறு விதங்களான சிரமங்கள், சிக்கல்கள், பிரச்சனைகள், காரியத்தடை, தாமதங்கள் என அனைத்தும் மறையும் என்பதால் உங்களுக்கு நினைத்த திட்டமிட்ட பணிகள் அனைத்தையும் செம்மையாகவும் சிறப்பாகவும் கனகச்சிதமாகவும் திறம்பட செய்து முடிப்பது மட்டுமில்லாமல் அவற்றில் நிறைந்த காரிய வெற்றிகளை காண முடியும். இந்த தருணத்தில் எந்த பணியை நீங்கள் மேற்கொண்டாலும் தைரியத்துடனும் விவேகத்துடனும் புத்துணர்ச்சியுடனும் உற்சாகத்துடனும் செயல்படுவதற்கான மிகச்சிறந்த அருமையான அதிர்ஷ்ட யோகங்களை உச்சம் பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் அபரிவிதமாக அள்ளிக் கொடுக்கிறார். புதிய வேலைவாய்ப்புகள், நிரந்தர வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட மனதிற்கு பிடித்த நல்ல வாய்ப்புகளும் சந்தர்ப்பங்களும் இந்த தருணத்தில் தடையில்லாமல் நடந்தேறுவதற்கான முதல்தர அதிர்ஷ்ட யோகங்கள் அபரிவிதமாக கிடைக்கிறது. வெளிநாட்டிற்கு சென்று அதிக அளவிலான பணம் சம்பாதித்து செல்வந்தர்களாக மாற வேண்டும் என்று ஆசைப்பட்டுக் கொண்டிருக்கக்கூடிய கும்பம் ராசி கும்பம் லக்னம் ஆண் பெண் இருபாலர்களுக்கும் இந்த தருணத்தில் உங்களுடைய ஆசைகள் பரிபூரணமாக பூர்த்தியாகும். வெளிநாட்டு விஷயங்களில் இருக்கக்கூடிய சிரமங்கள், சிக்கல்கள், காரிய தடை, தாமதங்கள் என அனைத்தும் அடித்து நொறுக்கப்பட்டு எளிதாக இனிதாக வெளிநாட்டு வேலைவாய்ப்புகள் உள்ளிட்ட மேலும் பல நல்ல சந்தர்ப்பங்கள் இந்த தருணத்தில் சிறப்பாக கைகூடும். நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருப்பதை விட வருமான உயர்வுக்கான சாத்தியக்கூறுகளும் உத்தியோகம் சார்ந்த நன்மைகளும் மிகச் சிறப்பாக அபரிவிதமாக அமைவதற்கான சந்தர்ப்பங்களை ராசிக்கு இரண்டாமிடமான தனஸ்தானத்திற்குள் உச்சம் பெற்று ராகுவோடு சேர்க்கை பெற்றிருக்கக்கூடிய சுக்கிரன் அற்புதமாக அருமையாக உருவாக்கிக் கொடுக்கிறார்.
இந்த தருணத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுடைய வியாபாரம் மற்றும் தொழில் ரீதியான பணிகளில் தனஸ்தானத்தை பலம் உள்ளதாக மாற்றக்கூடிய உச்சம் பெற்று இருக்கக்கூடிய சுக்கிரன் தொழில்துறை வியாபாரத்துறையில் பண லாபங்களை அதிகரிக்கக்கூடிய விதத்தில் மிகப்பெரிய அளவிலான பிரம்மாண்டமான வாய்ப்புகளையும் சந்தர்ப்பங்களையும் வாரி வழங்குகிறார். எனவே வெகுகாலங்களாக சந்தித்துக் கொண்டிருக்கின்ற பல்வேறு விதங்களான சிரமங்கள் சிக்கல்கள் இந்த நேரத்தில் உடைத்தெறியப்படும். வியாபாரத்துறை தொழில்துறையில் முன்னேற்றங்களையும் வளர்ச்சிகளையும் லாபங்களையும் உயர்த்திக் கொள்ளக்கூடிய விதத்தில் மிகச் சிறப்பான வாய்ப்புகளும் அதிர்ஷ்டங்களும் அமைவதற்கான நல்ல யோகங்களை கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு இனிதாக நிறைந்து சுக்கிரன் அள்ளிக் கொடுக்கிறார். இந்த நேரத்தில் மிகப்பெரிய அளவிலான காரிய தடைகள் தாமதங்கள் நீங்குவதால் நீங்கள் எதிர்பார்த்து காத்துக் கொண்டிருக்கக்கூடிய அருமையான வாய்ப்புகள் எந்தவிதமான தடைகளும் தாமதங்களும் இல்லாமல் எளிதில் கைகூடும். மாநில மத்திய அரசாங்கத்தின் சலுகைகளும் வியாபாரம் மற்றும் தொழில்துறைக்கு சாதகமாக அமையும். நிதி நெருக்கடிகள் விலகக்கூடிய விதத்தில் நிதி நிறுவனங்களின் ஒத்துழைப்பு சாதகமாக அமையும். கலைத்துறை ரீதியான பணிகளில் புதிய வாய்ப்புகள் உங்களை தேடி வருகிறது. அரசியல் ரீதியான விஷயங்களில் கட்சியிலும் மக்கள் மத்தியிலும் மிகப்பெரிய அளவிலான நல்ல பெயர் புகழ் செல்வாக்கு கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு நிச்சயமாக அதிகரிக்கக்கூடிய அருமையான தருணமாக இந்த sukra peyarchi காலகட்டம் அமைகிறது என்பதை சுக்கிரன் துல்லியமாகவும் தெள்ளத்தெளிவாகவும் உறுதி செய்கிறார். இந்த sukra peyarchi காலகட்டத்தில் கும்பம் ராசிக்காரர்களான உங்களுக்கு மிக பலமாக சுக்கிரன் இரண்டாமிடத்திலும் சுகஸ்தானத்தில் குருவும் சஞ்சரித்துக் கொண்டிருக்கிறார்கள். எனவே இந்த தருணத்தில் உங்களுக்கு மகிழ்ச்சி ஆனந்தம் அதிகரிக்கக்கூடிய விதத்தில் பல்வேறு விதங்களான சந்தோஷம் நிறைந்த நிகழ்வுகள் எந்தவிதமான தடை தாமதங்களும் இல்லாமல் மிகச் சிறப்பாக நடந்தேறும். நீங்கள் திட்டமிட்ட நினைத்த அனைத்திலும் பொருளாதார ரீதியான முன்னேற்றங்களை பெறக்கூடிய விதத்தில் மாற்றிக்கொள்வதற்கான அற்புதமான அருமையான யோகங்கள் உண்டு. இந்த காலகட்டத்தை கும்பம் ராசிக்காரர்களான நீங்கள் மேலும் மகிழ்ச்சிகரமாக சாதகமாக மாற்றிக்கொள்ள வாரத்தில் சனிக்கிழமை விரதமிருந்து வீட்டிற்கு பக்கத்தில் இருக்கக்கூடிய வராகி அம்மனை வழிபடுங்கள்.